நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் வந்து இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இரண்டுமே வந்து ஒரே இடத்துல விற்பனைக்காக இருக்குதுங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் ஒரு கிராஸ் பீடான மாடுகள்ங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மாடுகளோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம வீடியோஸை சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. போன ஈத்தில் நல்ல கறவைத்திறன் கொடுத்துருக்குதுங்க. ஒரு நாளைக்கு வந்து ஏழு ப்ளஸ் ஆறு கறந்துருக்குதுங்க. நிச்சயமாக இந்த ஈத்தில் அந்த கறவையை தாண்டி தான் கறக்குங்க. நல்ல ஒரு லட்சணமான மாடுங்க. நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு ரெண்டு ஒரு நாள்லேயே வந்து கன்று போட்டுருங்க. நல்ல காம்பமைப்பு கொண்ட மாடுங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. குணத்துலேயுமே வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறது கூட தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. அடுத்த இரண்டாவதாக இன்னொரு மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயிலுமே பார்த்துடலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு இருபது நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நான்கு பல் மாடுங்க. இளம் மாடு தாங்க. தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கூடிய மாடுங்க. சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல காம்பமைப்பு கொண்ட மாடுங்க. கறக்கு பிடிக்கிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலேயே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. அவங்களே வந்து சேஃபாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இரண்டு HF கிராஸ் பீடு மாடுகள்ங்க ஒரே இடத்துல விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.